இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த குசி ஆனந்தம் குசி அந்த அறிக்கை இருக்கல கொடுக்க கூடாது நீங்க எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப பூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் கார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன என்னன்னு சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே எனக்கும் பேச தெரியும் அறிக்கை முக்கிய குற்றம் சும்மா எங்க பக்கத்துல வச்சுட்டு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு சின்ன பசங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சிட்டு வந்து சண்டைப்படக்கூட ரொம்ப சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ண காரணம் அடைச்சி வைக்கிறதுக்கு மண்டபம் இல்ல இவங்களே சாரி சொல்லி பல பேருக்கு ரோட்ல இறக்கி விட்டு போற நிலைமை சென்னையில இருக்க பத்து மண்டபம் பூர்த்தி ஆயிடுச்சு போராட்டம் காவல்துறையின் நிலைமை என்ன ஆகும்